கனமழை எச்சரிக்கை காரணமாக நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் தாலுகாக்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த சில நாட்களாக பந்தலூர் மற்றும் சுற்றுவட்டார இடங்களில் கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் கனமழையின் காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடலூர் மற்றும் பந்தலூர் தாலுகாக்களில் பள்ளிகளுக்கு மட்டும் அங்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது மாவட்ட நிர்வாகத்தால். கடந்த சில நாட்களாகவே அந்த பகுதிகளில் கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் இன்றும் அந்த கனமழை தொடர்ந்து பெய்து வரக்கூடிய நிலையில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடலூர் மற்றும் பந்தலூரில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்து மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை அங்கு வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் மாணவர்களின் நலன் கருதி கூடலூர் மற்றும் பந்தலூர் தாலுகாக்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கனமழை எச்சரிக்கை காரணமாக நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் தாலுகாக்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக திரையில் பார்க்கிறோம். கடந்த சில நாட்களாகவே அங்கு விட்டுவிட்டு கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் கூடலூர் மற்றும் பந்தலூரில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.